தன்னுடைய வாழ்க்கையும் தொழிலும் நல்லா அமையணும்னு சொல்லி ஒரு பெண்ணடியாள் நினைக்கிறாள். ஒரு பெண் நினைக்கிறாள்னு சொல்லுது சாமி. யார் அந்த பெண்? அவ யோகத்துக்கு தான் சொல்ல வேண்டியிருக்கு. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ரெண்டே முக்கால் ஆண்டுகள் சனி பகவானுடைய தோஷத்தால் குடும்பம் அலப்பாஞ்சுக்கிட்டு இருக்கு. தொழிலால் மன வருத்தம். இந்த கல்யாணம் முடித்த அந்த வாழ்க்கை சீராக நடக்குமா நடக்காதன்ற உள்ளத்துக்குள்ள வேதனை, இவைகள்லாம் சேர்ந்துருக்கு. குடியிருக்கிற இடம் சரியானதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற குழப்பம் உள்மனத்தில் ஓடுது. உண்மையா இல்லையாடா? இந்த நிலைகளெல்லாம் மாற்றி தர்றதுக்கு கிரகங்கள் காரணம், எந்த செய்வனை கோளாறும் காரணம் இல்லை. அதனால் தொழிலையும் அமைச்சு தாரேன், கடன்களையும் தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும்? சனி பகவானுடைய கோளாறால் ஏற்பட்டது சரியாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். இப்படி ஜெயிச்சு தாரேன். கருப்பசாமி ஆமாம் அப்படியா கேட்டு பார்க்குறேன். நாகர்கோவில் எல்லை கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு சொன்னாங்களே, யார் பாரு? கோர்ட்டில் என்ன கேஸ் இருக்கு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள இசக்கியமா வராள, எங்க பாருக்கா? சுமார் மூன்று தலைமுறைகளுக்கு முன்னே சொல்லமான இசக்கியம்மாள் போன்ற தெய்வங்களை உன் குடும்பம் வழிபட்டு வந்தது. ஆனால் இப்போதைக்கு திசை மாற்றமும் மனக்கோளாறும் ஏற்பட்டு போச்சு. அதனால் இப்போ முதல் வழி சொத்துக்களில் பிரச்சனையும் பங்கங்களும் ஏற்பட்டு பொல்லாத எதிரிகளால் இப்போ தொல்லை நடக்கு. இந்த வழக்கில் உன்னை வெற்றியாக்கி ஜெயிக்க வச்சா போதுங்களா? அடுத்த புதன்கிழமை என்னைய வந்து பார், வழக்கில் வெற்றியாக்கி தந்திருக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். கமண்டரத்தேடு கூடுங்க சாமியா,
புளியர் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, புளியர் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு, புளியர் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்புசாமிக்கு.
பிள்ளைக்கு தொடச்சு விடுங்க. கருப்பசாமி ஆமா முடியுமா முடியுமா முடியுமா? என் மகனுக்கு நாங்கள் நினைக்கிற பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சா அவன் நல்லா வாழ்வானா வாழ மாட்டானா அப்படின்னு சொல்லி தாய் மகன் புருஷன் மூணு பேரும் கேட்க வந்திருக்காங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இந்த பொண்ணோட வாழ்க்கை கல்யாணம் முடிச்சு வச்சோம்னா இன்னைக்கு அந்த பொண்ணு சரின்னு சொல்லிடுவா. ஆனால் இன்னும் ஒரு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு அவன் மனசு கொஞ்சம் மன குழப்பமாக இருக்கும். அதுக்கு ஈக்குவலாக இந்த உலக வாழ்க்கை நடக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். அவன் மனசை குழம்பாமல் நான் காப்பாற்றி தந்துடுறேன், ரெண்டு வரைக்கும் நல்லா வாழ வச்சிருந்தவன் மேலேருந்து உத்தரவாயிடுது. ஆனாலும் இந்த பொண்ணை கட்டிக்கலாம், வாழ வச்சு தாரேன். கால் இந்தா அசத்து நல்லா இருடா மகனே, வேற குழப்பமே கிடையாது. செம்மையாக முடிச்சுக்கலாம், எந்த கோளாறும் ஏற்படாது. கருப்புசாமி பொறுப்பு.
காலுக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லி அவர்.
பண்ண வேண்டாம், குணமாக்கிடலாம். அம்மாவா திருநீர் பூசிக்கா ஓடியா செல்லம். இந்தாம்மா சுவாமியே, இந்தா நல்லா இரு, வெற்றி அடைந்துருவேன். மெல்ல மெல்ல எல்லாம் சரியாக்கி கொண்டு வரேன், தைரியமாக இருங்க. ஆ சரி, ஆ வரலாம். அதுக்கு அடுத்த வெள்ளி வாங்க. கருப்பசாமிக்கு மாம்பழம் அருமையாக இருக்கும். என்ன தஞ்சாவூரில் புகழ் வாய்ந்தது என்னது? பொம்மை. என் பணத்தெல்லாம் ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டேன், அதெல்லாம் எனக்கு வாங்கி தரணும்னு கேட்டு வந்தவன் கால் வந்துட்டு வா. நீயும் பணம் கொடுத்துருக்கியாப்பா? நீயும் கொடுத்துருக்கியா? கல்யாணம் முடிக்காதவனை கூப்பிட்டுருக்கேன் முதல்ல. கால் வந்துட்டு வா, உட்கார். ஒரு காலத்தில் நினைச்சவளை கூட்டிக்கிட்டு தமிழ்நாட்டை விட்டு வெளியில் போய் வாழணுங்கிற நிலைமையெல்லாம் ஏற்பட்டுச்சு. என்னடா இப்போ அந்த வாழ்க்கையை சீராக்கி முறையான ஒரு வழியை கொண்டு வந்து விட்டுருக்கேன். ஆனால் இப்போ பணத்தை இழந்து மன நிம்மதியை இழந்து நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. அடுத்து உனக்கு தொழிலையும் உருவாக்கி தரணும், இழந்த பணத்தையும் வாங்கி தரணும். பணம் வந்து சேரும், வெற்றியாக்கி தரேன். மூன்று முறை என்னை பார்க்க வந்துரு, நல்லா இருக்கு. ஆவணிக்கு பின் கட்டுவோம். அதே தஞ்சை மாவட்டம் வீரனார் யாருக்கு தெய்வம்? கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வரலாம். முதல்ல வந்துட்டான், அவனை பார்ப்போம். இன்னொரு தரம் அறகுறையாக இருக்குது, அறகுறையாக இருக்குது, அறகுறையாக இருக்குது, அறகுறையாக இருக்குது. ரெண்டே கால் ஆண்டுகளாக தொழிலால் மன வருத்தமும் தேவையில்லாமல் பண இழப்பு நட்பின் பகுதியால் நடந்தும் இப்போதைக்கு உடலாலும் பிள்ளையாலும் மனம் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்து வந்திருக்கிறாய். கால் வந்துட்டு வரலாம். யார் வாரா? ஒரு அம்மன் வாருது. யாரு கேப்பமா? உன் பின்னால ஒரு அம்மன் நிற்கிறாளே, யாருப்பா? அந்த அம்மனுக்கு வழிபாடுகள்லாம் முறையா பண்றீங்களா? இப்போ அவளுடைய சக்தி உங்களுடைய முன்னோர்களை தொட்டது உண்டு. அதற்கு பின்பு வேற யாருக்கும் முறையான அருள் எடுத்து வந்ததாக இருப்பதெல்லாம் தெளிவாகப்படாமல் இருக்கிறது. அந்த அருள் உனக்கு கிடைக்குமான்னு எனக்கு ஒரு ஆசை. வேணுமா? பணமும் வரும், அருளும் வரும், பொருளும் வரும், வெற்றியாக. கர்மசாமி, ஆமா அப்படியா? வேலூர், உன் மேனியில ஆஞ்சநேயருடைய நினைவு உணர்வும் அந்த அருள் சக்தியும் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கு. அந்த சக்தி இருக்கிற காரணத்தால இல்லற வாழ்க்கை ஒட்டாம மன உபாதை அடைந்திருக்கு. அதனால அந்த தெய்வத்தை அந்த பீடத்தில் ஏற்றி வச்சுட்டு பொண்டாட்டியை உன்கிட்ட சேர்த்து வச்சுட்டா நிம்மதி ஆயிரும்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஏத்துக்கிடுறியா? கால் வந்துட்டு வா, கண்ணை முடிக்கா. இந்த கனியை கையில் வச்சுக்கிட்டு ஆஞ்சநேயரை நினை பார்ப்போம்.
தரலாம். என் பக்கத்தில் வந்துட்டாரு, கால் வந்துட்டு வா. இந்த கனியை கொண்டு இவங்கிட்ட இருக்க ஆஞ்சநேயர் கோயிலில் கொண்டு வச்சிரு. நீ தான் வைக்கணும், ஏன்னா அவன்கிட்ட கொடுக்கக்கூடாது. இந்தா இன்னையிலேருந்து என் நினைவால் வாழ்வாய், உன் மனைவி மக்கள் சேருவார்கள். சந்தோஷமா இரு. அப்புறம் இன்னொரு விஷயம் உனக்கு சொல்லணுமே. இந்தா உன் கடனை தீர்க்க போகிறேன், காய்கறியை பெருக்க போகிறேன். நல்லா இரு மகனே, வாழ்த்துக்கள். அதே வேலூர் எல்லை இளநியை தேங்கான்னு பார்த்தேன், இல்லை தேங்காயை இளநின்னு பார்ப்பேன். உரிச்சாச்சுன்னா அது தேங்கான்னு பேர். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்றாண்டுகளுக்கு முன்னால் இருந்த வியாபாரத்தினுடைய முன்னேற்றம் இப்போ இல்லை, விளைச்சலும் இல்லை. யாரோ ஒருவனால் தீங்கு செய்யப்பட்டிருக்குங்கிற விஷயம் மட்டும் உள்ளத்தில் தெரியுது, ஆனால் அதுக்கு விடுதலை தெரியலை. இதுதான் உண்மை. உண்மையா? அந்த விடுதலையை நான் தாரேன், வியாபாரத்தை பெருக்கி தாரேன். இப்போ சில லட்சங்கள் லாக்காகி கடன் பட்டு இருக்க நீ, அதுக்கு ரெட்டிப்பாக ஆக்கி உனக்கு வருமானத்தை பெருக்கி தந்தா போதுங்களா? இந்தா செமையாக்கி தாரேன், வெற்றி ஆக்கியாச்சு. சேலம் மாம்பழம் எங்கப்பா நல்லா இருக்கும்? ஆனால் உலக தஞ்சாவூரில் புகழ் பொம்மை, மாம்பழத்துக்கு புகழ் குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்கே மாரியம்மன் கோயில் உங்கள் ஊருக்கு வீட்டுக்குள்ளே போகக்கூடிய ரூட்டில் இருக்குது. பெரிய கோயிலாக இருக்குது. என்ன அது பக்கத்தில் ஒரு ஓடை, அந்த ஓடையெல்லாம் தாண்டி போனால் ஒரு ஐயனார் கோயில் வருது. அந்த ஐயனார் கோயிலை போய் பார்த்தேன். ஒரு சாமி துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நிற்காரு. அங்கே முனீஸ்வர சாமியும் சேர்ந்து இருக்காரு. சரிதானா? இவைகளெல்லாம் பார்த்தேன். இதில் மூணு கோயில்களில் போய் எனக்கு குழந்தை வரம் வேணும் கருப்பசாமி அப்படின்னு சொல்லி மூணு கோயிலில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த மூணு கோயிலில் சொன்னது தான் மிச்சமே தவிர இதுவரை நடைமுறை வரல. அதனால் பேசும் தெய்வமாக இருக்கிற இந்த கருப்பசாமிகிட்ட வர வாங்கிட்டோம்னா நம்ம சொன்னது பலிக்கும், பிள்ளையும் கிடைக்கும். அதனால் அங்கே நம்பி வந்துட்டோம், எனக்கு குழந்தை கொடுன்னு கேட்குறீங்களாம். கால் வந்துட்டு வாங்க. உலக மக்கள் புகழோடு பேசும் தெய்வமும் நம்தான், இந்த உலக மக்களுக்கு பேசுகிற தெய்வமும் நாம் தான். உண்மையா இல்லையாடா? அதனால என்ன குழந்தை கொடுக்கலாம் அப்படின்னு நான் கேட்டேன். என் தங்கை காளீஸ்வரி என்னும் ஒரு பெயருடைய ஒரு பெண் பிள்ளையை கொடுன்னு உத்தரவு.
மேல இருக்கும் சாமிக்கு, மேல இருக்கும் கருப்பு சாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
கால் வந்துட்டு வா.
ஆடியில காளியாத்தா மாரியாத்தாளுக்கு கூழு வச்சு கும்பிட்டு பொங்கல் வச்சு பொற்படைப்பு போட்டு பூமாலை சாத்தி என்னையும் உன் நெஞ்சார நினைந்து கும்பிட்ட பிறகு கருத்தரிக்கும் காளீஸ்வரி வந்து பிறந்தாள். வெற்றி உண்டு மகளே, வாழ்க. கனியை கீழே போட்டுறாத, முடிச்சு போடு, முதல்ல போடு, ஜெயிச்சுக்கா, ஆனந்தம் உண்டு. உன் தொழிலை வளமாக்கி தரேன், செல்வம் இழந்ததை நீ பெற்றுக்கொள்வாய். வெற்றி உண்டு. போ மகனே. என்னடா வேணும் உனக்கு?
குழந்த வரும் சாமி.
குழந்தை வர வேணுமா? கால் வந்துட்டு வா, வாடா உட்கார். உங்கள் ஒப்பன் உன் சொந்த பந்தத்தெல்லாம் போய் பார்த்தேன். இவர் விருதா பெயவன், இவங்களாம் ஒரு மனுஷனா? அவன் வயசுக்கும் அவன் தரத்துக்கும் பொருத்தமில்லாத பொம்பளையை கட்டிக்கிறது ஆளுதான் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாடா?
உண்மைதான்.
அப்படி சொன்னதில் உங்க உள்ளமெல்லாம் பாதிச்சு அவங்க பக்கத்தை விட்டு நீங்கள் இப்போ விலகி நீங்கள் உட்காந்துருக்கலாம். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. கருப்பசாமி எங்களுக்கு குழந்தை உண்டா கிடையாதா அப்படி ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னு நாங்கள் போய் திருவுளச்சீட்டு பார்க்கணும்னு சொல்லி பூ கட்டி வச்சது, திருவுளச்சீட்டு போட்டு கேட்டது. முனீஸ்வர சாமி எங்கடா இருக்காரு?
எங்கள் ஊர்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வரும்.
அவர்கிட்ட போய் என்னடா கேட்டீங்க நீங்கள்? அவனு கேட்டியா? குழந்தை கிடைக்கும்னு அறிகுறி கிடைச்சுதா? இரண்டு குழந்தைகள் கிடைக்கும். முத பிள்ளை ஆம்பளை பிள்ளை, என் பேரு கருப்பசாமின்னு வைக்கணும்.
வேல் முருகனுக்கு.
ரெண்டாவது பிள்ளை என்ன பிள்ளை? பொம்பளை பிள்ளை. என்ன பேர் வைப்படா? மகாலட்சுமின்னு பேர் வை. வெற்றி உண்டு, செல்வமும் கிடைக்கும், தொழிலும் பெருகும். ஆனந்தமா இருக்க மக்களே. வேலூர் எல்லை ஆம்பூர், உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில முழுமை பெறாத ஒரு இடத்தை பற்றிய ஒரு மனவேதனையும் குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்கு. ஒருத்தன் தலையிட்டு அவன் உங்களை ஏமாத்தி நீதிமன்றம் வரை இழுக்கக்கூடிய நிலைமை இப்ப நடந்துகிட்டு இருக்கு. அதை நிறுத்தி உன் பக்கத்துல நியாயத்தையும் நீ கொடுத்த பணத்துக்கு பலனையும் நான் பெற்று தந்தால் போதுமில்ல? அதே மாதிரி உன் பையனை பார்த்தேன், சிறந்த இன்டெலிஜென்ட் மேன், நல்ல நுண்ணறிவாளர், நல்ல பேச்சாற்றல் இல்லை என்றாலும் அறிவாற்றல் அவனுக்கு அதிகம். எதையும் மெக்கானிசம் மைண்டோட பார்க்கக்கூடிய நல்ல உள்ளுணர்வு மிகுந்த சக்தி. அவன் என்னடா செய்யலாம்னு பார்த்தேன். வானத்தில் பறக்கும் பிளைட், அவன் பைலட் ஆயிடுவான். அதுக்கு வேண்டிய பணமும் தாரேன், அவனை படிக்க வச்சு வெற்றியும் தாரேன். கால் வந்துட்டுவான். இந்தியாவில் வேலை கிடைக்காட்டிலும் வெளிநாட்டில் அவனை தூக்கு தூக்குன்னு தூக்கிடுவாங்கடா. கர்மசாமிக்கு அந்த இடத்துல கொண்டு வந்த கனியை போடு, ஜெயிச்சாச்சு, போலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படி சேலத்துல இருந்து ஒரு லைன் போனேன், பெங்களூருக்கு ரோடு போச்சு.
வேலூர் பாதையில் பெங்களூர் போயிடலாம்ல, போலாமா? எந்த ஊர் பார்த்தா கிரிகிரி கிரிகிரி கிரிகிரின்னு சொல்ல முடிச்சு. என்னலா கிருஷ்ணா கிரின்னு சொல்லுதியே, என்ன கிரிப்பா? கிருஷ்ணகிரி. இந்த பையன் ஒரு வேலைக்காக அலையுது. அந்த வேலைக்காக பல முயற்சிகள் பண்ணி பணத்தை இழந்து உடல் வலிமையை இழந்து காலத்தை எல்லாம் வீணாக்கிட்டேன். அப்படித்தானேடா? இப்ப நீ நினைக்கிற வேலையை நான் வாங்கி தந்துட்டா முத மாத சம்பளம் இந்த கோயிலில் நடக்கிற தர்ம கட்டளைக்கு. இப்ப மனைவி எங்க இருக்கா? இந்தா மங்களமா வாழுவ, வேலை கிடைச்சாச்சு, நல்லா இருடா மகனே, பல லட்சங்கள் சம்பாத்தியம் செய்வ, கோடீஸ்வரனா இருப்ப, அசத்து போ. அதே கிருஷ்ணகிரி தொழிலில் பண நஷ்டம் பட்டு வந்த மகன் யாருடா? கடல் வழி பயணத்தில் ஏற்றுமதி பண்ணணுமா, வான வழியில ஏற்றுமதி பண்ணணுமா? கருப்பசாமி, இதுவரை சாதாரணமா ஏதோ ஒரு தெய்வத்தின் துணையில ஒரு தொழிலை நான் ஆரம்பித்தேன். ஆனா இப்போ இரண்டு பேர்களுடைய ஒரு தூண்டுதலின் நல்ல உணர்வுகளால் சில நல்ல அறிகுறிகளை வைத்து ஒரு பெரிதளவுக்கு கோடியை தொடும் அளவிற்கு ஒரு அருமையான ஏற்றுமதி செய்து எக்ஸ்போர்ட் நடத்தலாம்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு. உண்மையா இல்லையா? இதில் நான் ஜெயிச்சிருவேனா ஜெயிக்க மாட்டேனா, யாரும் என்னை கெடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு உள் பயம் உன் மனசுக்குள்ள. கால் வா, நான் இருக்கும்போது எந்த பையன் கெடுப்பான்? கெடுப்பானா ஒருத்தன்? வெற்றி மாலை கொடு, அசத்துவோம், நம்ம பிள்ளைய காப்பாற்றுவோம். செக்கு யாருக்குடா கொடுத்த?
பார்ட்னர் கொடுத்தாரு.
உனக்கு ஒழுங்கா பணம் தந்தானாடா?
இல்லை சார்,
இப்போ கேஷ் போடவா வேண்டாமாடா?
மீட்டு கொடுக்கணும் சாமி.
மீட்டு கொடுத்துருந்தேன். வாடா உட்காருடா, என்னைய நல்லா பார்த்து கும்பிடு. உன் கண்ணுக்குள்ளையும் மனசுக்குள்ளையும் நிற்பேன். என்னைய நினச்சிக்கா எல்லாம் வெற்றி ஆயிடுவேன். கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணுவாடா, வெற்றி உண்டு,
கோ கோவில் கோபுரம், எங்கள் பரம்பரை கோவில் கோபுரம்.
அதுவும் நடக்கும். சந்தோஷமா இருக்கும். இன்னொரு தரம் என்னப்பா ஓசூரில் யாரை கூப்பிடணும்? வாகனம் வாங்காமல் தடைப்பட்டு நின்றவன் கால் வந்துட்டு வா. கருப்பசாமி, நான் நடத்துகிற தொழிலுக்கு வேற எதுவும் மாந்திரிகத்தால் தடை கிடக்கா? அப்படி இல்லை கிரகத்தால் பிரச்சனை இருக்கா? ஏன் இது நின்றது? இதை ஏன் ஜெயிக்க முடியாம போச்சு? எனக்கு நீ நடத்தி தர போறியா இல்லையா? இப்போ ஒரு இடத்துல பணம் கேட்கலாம்னு முடிவெடுத்திருக்கேன், அது நடந்துட்டா சந்தோஷம். அதனோட உன் கேள்வி. கருப்பசாமிக்கு இந்தாப்பா பணம் கிடைச்சாச்சு, வண்டியை இறக்கு, என் பேரை போட்டு அசத்து ஓடு. கணவன் மனைவி ஓசூர் இல்லை. கருப்பசாமி, நீ வச்சிருக்கிற வண்டிகள் எனக்கு நிலைக்குமா, அல்லது வண்டிகளை கொடுத்துட்டு செவனேன்னு இருக்கிறதுக்கு தகுந்தாற் போல தொழிலை மாத்திக்கிடுவோமா அப்படிங்கிற உள்ளம் உன் மனசுக்குள்ள ஓடுது. வெளியில சொல்ல முடியாம கிடந்து துடிச்சுக்கிட்டு இருக்க. நாற்பத்தி ஒன்பது நாள் டைம் இருக்கு, பொறுமையா இருந்துக்கா, ஜெயிச்சு தாரேன். வண்டியில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி தாரேன். கடன் அடைக்கிறதுக்கு உனக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டே முக்கால் லட்சம் வேணும்.
வேணுங்களா? அதுக்குரிய வருமானத்தை தந்துட்டா செட் ஆயிருவல்ல. தார ரெண்டு கம்பெனி கொண்டு வந்து விடுதேன், நல்லா இருக்கு, வெற்றி ஆயிரும் மகளே, செல்வாக்காரு, நல்லா. கர்மசாமி, உன் வீட்டுக்குள்ள நான் வந்து ஒரு கும்பம் ஏற்றி ஒரு பூஜை பண்ண வேண்டியிருக்கு. ஆனா அங்க சாட்டை கொண்டு வர மாட்டேன். மகாலட்சுமி கடாட்சத்தையும் ஜனவசியத்தையும் உருவாக்கி தொழிலை ஓகே பண்ணி தாரேன், ஜெயிச்சு தாரேன். கோடிகள் சம்பாத்தியம் நடக்கும். இன்னொரு கான்ட்ராக்ட் வருது, வெற்றியாக இருக்கலாம். கோவில்பட்டி எல்லை, கோயில்பட்டி அப்படியா அப்படியா. தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? உன் எல்லைக்குள்ள போய் பார்த்தேன், அங்கே ஒரு மாடசாமி கோயில் இருக்க.
ஆமாம்.
என்னையா அது உனக்கு தெய்வமா அதே?
இல்லை சாமி,
ஆனால் பக்கத்தில் எல்லையில் இருக்கு. இப்போ உன் பிள்ளைக்கு என்னப்பா செய்யணும்?
சாமி ஒரு ஆள்கிட்ட ரூபா கொடுத்துட்டான். நம்ம ரூபா அவர் வாங்கி கொடுத்துட்டான் கொடுத்துட்டான்
எடுத்து கொடுத்துட்டான் முட்டாப்பைய. அதை எப்படியாவது எடுத்து வாங்கி தந்துடணும், அவனுக்கு வழியை காட்டணும்.
வழிய
கால் வந்துட்டு வா. ஆனால் நான் போய் பார்த்தேன், போலீஸ் வர போகும்னு குழப்பம் இருக்கு.
எனக்கு சரி
போகாமல் தடுத்து தந்துருதுண்டா. உனக்கு தொழிலை உருவாக்கி தாரேன். இருபது நாள் பொறுமையாக இருந்து தொழிலும் பெறும், அந்த பணமும் கிடைக்கும்.
இல்லை இல்லை அந்த பயலுக்கு கல்யாணம் நடக்கணும் சாமி.
அடுத்த உத்தரவில் கல்யாணத்தை பேசுவோம். அதே கோவில்பட்டி எல்லை நான் பெத்த மகளுடைய மனதை சீர்திருத்தி கொடு என்று கேட்டவர்கள் கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும். அவா இஷ்டத்துக்கு கல்யாணம் நடக்காது, உங்கள் இஷ்டத்துக்கு கட்டுப்பட்டு பெருமையோடு நடக்கும். வெற்றி உண்டு மகனே, ஆனந்தமாக இரு. இந்த மகனே செல்வாக்காயிரு. அரசாங்கம். பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை லண்டனை பற்றி கேட்க வந்தவன். தரைக்கீழ கிரானைட் சம்பந்தமான ஒரு பிஸ்னஸ் வருது, அது ஒழுங்காக நடக்குமான்னு கேட்டேன். கண்டிப்பாக நடக்கும். அந்த லண்டனை சார்ந்தவர் இன்னொரு இடத்துலையும் இந்த பிஸ்னஸ் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய மனது ஓம் பக்கத்தில் வந்து தெளிவாக நடத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? இந்த மாதம் லாஸ்ட்டில் அக்ரிமெண்ட்டை போடு, தெளிவாக்கி தரேன். உன் பக்கத்தில் நடக்கிறதுக்கு சிலாக்கியம் பண்ணி தரேன். இதற்கிடையில் உன் உள்ளத்துக்கு ஒரு அற்புதமான துணையும் வாழ்வும் நடக்கும். சந்தோஷமா இருப்பா, வெற்றி உண்டு. இந்தா காசு பணத்தோட மகிழ்ச்சி ஆயிரு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சுரண்டை குழந்தை வரம் கேட்டு வந்தவங்க யாரும் உண்டா? சுரண்டையை தாண்டி வீராண ரோட்டில் என் குதிரை போகுது, என்ன விஷயம்? உங்கள் வீடெல்லாம் எங்கே இருக்குது?
எங்கள் வீடு வந்து இது சேந்தமரம் பக்கம்.
இந்த ரோட்டில் போய் இடது பக்கத்தில் போயிடணும் சுரண்டையிலேருந்து. அப்படியா? கேட்டு பார்ப்போம் வாங்க. முருகன் கோயிலுக்கு எதுவும் வேண்டுதல் இருக்காடா? இருக்கா? முருகன் வந்து மயிலோடு நிற்கிறாரு. என்ன செய்யணும் அங்கே முருகனுக்கு? உட்காருப்பா, ஒரு மனதோட உட்காரு. என்ன வேண்டுதல் பண்ணீங்க?
நான் மொட்டை இருக்குன்னு.
எப்போ குழந்தை பிறந்த உடனே சாமிட்டே ஒரு சவால், நீ பிள்ளைய கொடு நான் மொட்டை போடுறேன், அப்படிதானே? அப்போ முருகான்னு பேர் விட்டுருவியா? சரவணகுமார்னு பேர் விடணும். கால் விட்டு வா. இந்த சஷ்டிக்கு முன்னால சிருஷ்டி பண்ணி தாரேன். எப்படி? சஷ்டிக்கு முன்னால சிருஷ்டி பண்ணி தாரேன். வரலாம். இந்தாங்கப்பா, வெற்றி உண்டு. ஜெயிச்சுக்கா, ஐஸ்வர்யமாறு, இந்தா நல்லாறு, புண்ணியம் பெறுவாய்.